என் உயிருக்கு மேலான தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் புரட்சி வணக்கம். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரி ரா தேன்மொழி, BA, MA, MPhil அவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய ஒரே சின்னம் மைக் என்கின்ற ஒலி வாங்கி சின்னத்தில் வாக்களியுங்கள். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம் மைக் என்கின்ற ஒலி வாங்கி சின்னத்தில் வாக்கு செலுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு திட்டம் சிலவற்றை குறிப்பிடுகிறேன். 1. வேளாண்மை அரசு பணியாக்குதல், தரமான மருத்துவ இலவசம், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசம், ஆடு மாடு கோழி வளர்த்தல் அரசு பணியாக்குவோம், தரமான தூய குடிநீர் இலவசம், தற்சார்பு பொருளாதார கொள்கை திட்டம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைத்தல், நிலவளமும் சார்ந்த தொழில் வளர்ச்சி திட்டம், வேலைவாய்ப்பு பொருளாதார மேம்படுத்துதல், ஆண் பெண் சமத்துவம். நாம் தமிழர் கட்சியின் வரைவு திட்டத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள இணையத்தை பயன்படுத்தி தெரிந்து கொள்ளுங்கள். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் என்கின்ற ஒலிவாங்கி சின்னத்தில் வாக்களியுங்கள். தாத்தா பாட்டிமார்களே, அப்பா அம்மாமார்களே, அண்ணன் அக்காமார்களே, தம்பி தங்கைமார்களே, நீங்கள் அத்தனை பேரும் வாக்களிக்கும் ஒரே சின்னம் மைக்கு சின்னம். ஏழையின் சின்னம் மைக்கு சின்னம். விவசாயி பெருங்குடி மக்களின் சின்னம் மைக்கு சின்னம். வியாபார மக்களின் சின்னம் மைக்கு சின்னம். தொழிலதிபர்களின் சின்னம் மைக்கு சின்னம். தமிழர்களின் சின்னம் மைக்கு சின்னம். மறந்து இருந்து விடாதீர்கள், இருந்து மறந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்களிக்கும் ஒரே சின்னம் மைக்கு சின்னம், மைக்கு சின்னம், மைக்கு சின்னம்.